வணக்கம் நண்பர்களே. எறிபத்த நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். இவருடைய பிறநாள் மாசி மாதம் வருகின்ற அஸ்த நட்சத்திரத்துல வருது. இவர் கரூர்ல பிறந்தவர். அங்க ரொம்ப சிறப்பா இருக்கிறது ஆனிலையப்பர், அதாவது பசுபதீஸ்வரர் திருக்கோயில். அம்மன் கிருபாநாயகி, சௌந்தரிய நாயகி. இங்க கரூர் சித்தரும் ரொம்பவும் பிரபலம். இந்த பசுபதீஸ்வரருக்கு தான் இந்த எரியப்ப எறிபத்த நாயனார் அவ்வளோ ஒரு அடியாரா இருந்திருக்காரு. இவருடைய சிறப்பு என்னன்னா, அடியார்களுக்கு தொண்டு செய்வது. அப்படின்னா அடியார்கள் யாருக்காவது யாரேனும் தொந்தரவு செஞ்சா அவங்கள உடனே தண்டிச்சிருவாராம். எப்படின்னா, கையில பரசுராமர் வச்சிருந்தார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பரசு ஆயுதம் வச்சிருப்பாராம். அதை எரிந்து அவங்க மேல அப்படியே அவங்கள தண்டிச்சு காப்பாத்திடுவாராம். ஒரு முறை சிவகாமி ஆண்டார் அப்படின்னு ஒரு அடியவர் இருந்தார். அவருடைய தினசரி தொண்டே அந்த பசுபதீஸ்வரருக்கு பூ கொண்டு வந்து கொடுத்து இறைவனை வழிபாடு செய்யறது தான் சிவகாமி ஆண்டாரோட தினசரி பணியா இருந்துச்சு. ஒரு முறை திருவிழா, சரியான கோலாகலம், புரட்டாசி மாதம். அந்த சமயத்துல பூக்கூடை ஏந்திக்கிட்டு சிவகாமி ஆண்டார் வந்துகிட்டு வந்தாரு. அந்த இடத்த புகழ்சோழ சக்கரவர்த்தி தான் ஆண்டிட்டு வந்தாரு. அவருடைய பட்டத்து யானையை அமராவதி ஆற்றுக்கு கொண்டு போய் குளிப்பாட்டி பட்டயம்லாம் கட்டி கொண்டு வர்றதுக்காக அஞ்சு பேர் போயிருந்தாங்க, இரண்டு பாகர்களையும் சேர்த்து. குளிக்க வச்சாச்சு, பட்டயம்லாம் கட்டி அழகா நகர வீதியில நடந்து வந்துகிட்டு இருந்தது. அதே இடத்துல தான் சிவகாமி ஆண்டாரும் நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. அப்ப என்னாச்சு, திடீர்னு யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு. மதம் பிடிச்சா சும்மாவே யானை மத்தவங்க சொல்றதை கேட்காது. மதம் பிடிச்ச யானைக்கிட்ட போய் சொல்ல முடியுமா? போக வர எல்லாத்தையும் அடிச்சு தள்ளிக்கிட்டு ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா நடந்து வந்துகிட்டு இருந்தது. அந்த நேரத்துல தான் சிவகாமி ஆண்டாரும் அங்க வந்தாரு. வந்தவரை ஒரே அந்த பூக்குடையை பிடிச்சு ஒரே தள்ளு, யானையோட பலத்துக்கு சொல்லணுமா, போய் விழுந்தாரு தூரமா. அவருக்கு அடிபட்டதை விட இறைவனுக்காக கொண்டு சென்ற மலர்கள் எல்லாம் கீழே சிந்திருச்சே அப்படிங்கிறது தான் அந்த அடியவருடைய பெரிய துயரமா இருந்தது. அடியவர்களுக்கு யாராவது தொந்தரவு செஞ்சா நம்ம எறிபத்த நாயனார் சும்மா இருப்பாரா? உடனே ஓடி வராரு. அவரும் அதே இடத்துல தான் இருந்தாரு. வந்தவர் அவருடைய ஆயுதத்தை வச்சு அந்த யானையையும் அந்த தும்பிக்கையை வெட்டி தண்டிச்சிடுறாரு. இதுல யானை இறந்துடுது. அது மட்டும் இல்லாம அது கூட வந்தாங்க பாருங்க அஞ்சு பேர், இரண்டு பாகங்கள், அந்த பட்டம் க பட்டயம் கட்டுறவங்க, அவங்களையும் கொன்னுடுறாரு. இந்த செய்தி வந்து புகழ்ச்சோழ சக்கரவர்த்திக்கு போகுது. உடனே அவரு எறிபத்த நாயரை சந்திச்சு நாயனாரை சந்திச்சு பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, ஆஹ் இந்த தவறை வந்து செஞ்சது என்னோட யானை, என்னுடைய யானை தவறு செஞ்சதுக்கு காரணம் அப்போ நான் தானே ஏற்றுக்கணும் அந்த பொறுப்பை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடைவாளை எடுத்து எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னுட்டு சக்கரவர்த்தி சொல்றாரு. உடனே எறிபத்த நாயனார் அவசர அவசரமா போய் உடைவாளை வாங்கிக்கிறாரு. எங்க நம்ம வாங்கறதுக்கு தாமதிச்சா அவரே அந்த உடைவாளை வச்சு தண்டிச்சுப்பாரோ அப்படிங்கிற எண்ணத்துல, இல்லை இல்லை அரசே, இங்க நடந்த தவறுகளுக்கெல்லாம் காரணம் நான் தான், அதனால தண்டை தண்டனைக்குரியவன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கழுத்துல அந்த உடைவாள் கழுத்துக்கிட்ட கொண்டு போறாரு. அப்போ அசரீரி ஒலிக்குது, எறிபத்த நாயனாரே, எந்த தவறும் செஞ்சிடாதீங்க, உங்களுடைய புகழை இந்த உலகுக்கு வெளிக்காட்டவும் உங்களுடைய அடியவரின் தொண்டு எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த நிகழ்வு நடந்தது அப்படின்னு சிவபெருமானே அசரீரி சொல்றாரு. அங்க இருந்த எல்லாரையும் ஆசீர்வதிச்சு அந்த யானை மற்றும் ஐந்து பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கும் உயிர் கொடுக்குறாரு. மாண்டவர்கள் எல்லாம் உயிர் பெற்று வருவார்கள்னு வ வரத்தை வழங்குறாரு. அதே மாதிரி எல்லாரும் உயிர் பெற்று வராங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் தான் எறிபத்த நாயனார். அவருடைய அடியாரின் தொண்டு, அடியவருக்கும் அடியாரா இருந்து செய்கிற தொண்டு நிஜமாவே பெருமைக்குரியது தானே.